சிவம் சிவம் என்பது ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கக்கூடிய அந்த உணர்வுதான் சிவம். எல்லோரும் சொல்வது போல சிவபெருமான் அல்ல. இதை யார் சொன்னார் என்றால் திருமூலர். அவரை பற்றி ஒரு நூல் படித்தேன். அதில் சொன்ன கூற்றின்படி சிவம் என்பது நான் என்னை இயக்குகின்ற அந்த சக்தியானது சிவம் என்று. இது ஒரு புறம் இருக்கட்டும். சிவன் கோயிலில் உலகெங்கிலும் இந்த யோனிலிங்கம் அல்லது லிங்கம் உலகெங்கிலும் காணப்படுகிறது. யோனிலிங்கம், அதை சிவலிங்கம் என்பார்கள், வெறுமனே லிங்கமும் என்பார்கள். நான் பொதுவாக யோனிலிங்கம் என்றுதான் குறிப்பிடுவது வழக்கம். ஏன் என்றால் யோனி என்பது பெண் குறி, லிங்கம் என்பது ஆண் குறி. இந்த இரண்டும் இணைந்த ஒரு அமைப்புதான் இந்த யோனிலிங்கம். இது இருவரின் உடலுறுப்பு சங்கமம், உற்பத்தியின் அடையாளம். ஆண் பெண் இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. உடலுறவு இல்லாமல் குழந்தைகள் பிறப்பதில்லை. அதன் அடையாளம்தான் இந்த யோனிலிங்கம். அதை மறைவாக எல்லோருக்கும் அதை வெளிப்படையாக சொல்லக்கூடாது, அது ஒரு அசிங்கம் என்பதற்காக அவர்கள் எல்லோரும் மறைத்தார்கள். அதை மறைப்பதற்கு என்ன இருக்கிறது? மறைப்பதற்கு என்ன இருக்கிறது? ஆண் பெண் சேர்ந்து வாழும் வாழ்க்கை ஒரு குடும்பத்தை உருவாக்குகிறது. ஆணில்லாமல் பெண் இல்லாமல் சிவம் இல்லாமல் அல்லது பெண் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதுதான் ஆணும் பெண்ணும் சேர்ந்ததுதான் ஒரு கலவைதான். அதை உறுப்பாகத்தான் இந்த சிவலிங்கத்தை செய்தார்கள். அது அப்படி சொல்வது தவறல்ல. ஆனால் உண்மையில் அது யோனிலிங்கம். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் அசிங்கம் இல்லை, தவறு இல்லை. இதை புரிந்து கொண்டவர்கள் அதை தவறாக கருத மாட்டார்கள். எப்படி ஒரு ஆணும் பெண்ணும் அவர்கள் கலவை செய்கிறார்கள், இரண்டு உறுப்புகளும் அது ஒன்றாக இணைந்து அங்கே சங்கமிக்கின்ற உணர்வுகள்தான் அங்கே அந்த உடல் உறவு. அந்த உடல் உறவு ஏற்படும் பொழுதுதான் இந்த யோனிலிங்கம் இணைந்து செயல்படுகின்ற ஒரு செயல்பாடுதான். எப்படி இந்த யோனிலிங்கத்தை செய்தார்கள் என்றால், முதலில் லிங்கத்தை எடுத்துக்கொள்வார்கள். அதில் நாலு பட்டை மேலாகவும் அதன் கீழாக எட்டு பட்டையும் இந்த யோனியின் உள்ளே பொருத்துவார்கள். ஏனென்றால் அது தனியே வரக்கூடாது என்பதற்காக அந்த அமைப்பை அந்த யோனிக்குள் பொருத்தி வைப்பார்கள். இதை நான் சொல்லவில்லை, இதை சாரங்கபாணி என்பவர்தான். அவர் நல்ல அறிஞர், ஆசீவகம் பற்றி நல்லா தெரிந்தவர். அவர் சொல்வதை வைத்துத்தான் இதை நான் சொல்கிறேன். அவர் சொன்னது எப்படி இந்த யோனிலிங்கத்தை செய்யப்படுகிறது என்பதற்கு, சும்மா ஒரு ஆட்டுக்கல்லை எடுத்து ஒரு குடக்கல்லில் வைப்பது போல அல்ல இது, அந்த போல ஆட்டுக்கல் அல்ல இது. இந்த முறைப்படி இதுதான் ஆகம முறை என்று அவர் சொல்வார். அது ஒரு முறைதான். ஏனென்றால் தனியாக இழுத்து விட முடியாது. அப்படித்தான் அவர்கள் நாலு பட்டையாகவும் எட்டு பட்டையாகவும் வைத்தார்கள் என்பது ஆசீவகத்தின் சாரங்கபாணி ஐயா சொன்னதுதான். அதை பற்றி நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நாம் இதை சிவலிங்கம் என்று மறைவாக சொன்னாலும் உண்மையில் அது யோனிலிங்கம்தான். ஆண் பெண் உறுப்பின் சங்கமம்தான். சங்கமித்து காணப்படக்கூடிய ஒரு காட்சிதான் இது. இந்த லிங்கத்தை உலகெங்கிலும் வைத்துள்ளார்கள். யார் இதை எடுத்துச் சென்றார்கள் என்றால் தமிழர்கள்தான். அவர்கள் எல்லாம் சித்துகள், சித்தர்களாக அவர்கள் உலகமெங்கும் பயணித்தவர்கள். சித்தர்களாக யாரும் அவர்களை சொல்ல மாட்டார்கள். அவர்களை வெறும் தமிழர்கள் என்றே சொல்வார்கள். ஏனென்றால் சித்து என்பதும் தம் மனதிலே இருக்கக்கூடியது. அந்த யோகம் சித்து என்பதுதான். அந்த அறிவால் அறிந்தவர்கள்தான் சித்தர்கள். சித்தர்கள் என்றாலே சிந்திப்பவர்கள் என்று பொருள். அவர்கள் பற்றி சிவவாக்கியர் முன்னும் மற்ற திருமூலர் போன்ற அறிஞர்கள், தத்துவ ஞானிகள் சொல்லியுள்ளனர். அப்படியெல்லாம் அவர்களுடைய நூல்களை படித்துத்தான் இதை நான் பேசுகிறேன். எனவே நண்பர்களே, யோனிலிங்கம் என்பது நம்முடன் நம் வாழ்க்கையுடன் பின்னி பிணைந்துள்ள ஒரு தத்துவமானது. அது தவறில்லை, இதுதான் இயற்கையின் நியதி என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.